வணக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது திருக்குறள். ஒழுக்கம் வந்து உயர்வு நிலையை தரக்கூடியது. ஒழுக்கம் நம் உயிரை போன்ற நிலையிலே நாம் பாதுகாக்க வேண்டும். உயிரை எப்படி பாதுகாக்கிறோமோ அதுபோல ஒழுக்கமும் நம்முடன் இருக்க வேண்டும். ஒழுக்கம் இப்போது குறைந்து கொண்டிருக்கிறதா என்று ஒரு நண்பர் என்னை கேட்டார். நான் குறைந்து வருகிறது என்பதற்காக பேசி கொண்டிருந்தோம். அதனால் தான் இந்த ஒழுக்கம் பற்றிய வீடியோ. ஒழுக்கத்துக்கும் நம்ம கேரக்டருக்கும் சம்மந்தம் இருக்குது. ஒழுக்கன்றது ஒழுங்கு அகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நமது உள்ளம் ஒழுங்கான உள்ளம், ஒழுங்கான இல்லம், இது ரெண்டும் இருக்கணும் ஒழுக்கம்னா. எப்படி கேரக்டரோடு இது சம்மந்தப்படுது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நன்றாக நம்மை மதிப்பார்கள், நல்லவர்கள் என்னை போற்றுவார்கள், உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த ஒழுக்கம்தான். Discipline and reading make a full man அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள் இருக்கு. அதனால் நன்கு படிப்பதும் நல்ல ஒழுக்கத்துடன் இருப்பதும் தான் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேராசிரியர் இருந்தார், கல்லூரியில் வேலை செஞ்சிருந்தார். அவர் உண்மையிலே வந்து ரொம்ப நல்ல பாடம் எடுக்கக்கூடியவர், ஜெம் பர்சன், ஹைலி இன்டெலிஜென்ட் கூட. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு பிடிக்கும், பாடம் நல்லா நடத்துவார். ஆனால் இந்த கேரக்டர் டிசிப்ளினில் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் வீக்கு. அதனால் அட்மினிஸ்ட்ரேஷனோடும் அவர் சரியாக மிங்கிள் ஆக முடியல. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலையும் பிரச்சனை நிறைய. அவர் சொல்லுவார், எனக்கு ஃபேமிலி ஃபெயிலியர்னே சொல்லுவார். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த கேரக்டர் அண்டு இந்த ஒழுக்கம் சரியில்லாததால தான். இது நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துக்கலாம். நல்லா படித்தவங்களாக இருப்பாங்க. நீயா நானால கூட நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ஸ்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஜோவியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஒழுங்கினம், ஒழுக்கம் இல்லாமை. தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது, ட்ரெயினில் போகும்போது எதிர் சீட்டில் ஷூ காலோட காலை வைக்கிறது, செப்பல் காலோட வைக்கிறது, பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒழுக்கம் இல்லாமல் தான், டிசிப்ளின். இதுக்கு முன்னாடியெல்லாம் வீட்டில் இருக்கும், இது கிடைக்கும், ஸ்கூலில் சொல்லி தருவாங்க. இப்போ வீட்டில் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக அந்த டிசிப்ளின் கம்மியாக இருக்கிறதால அடுத்த ஜெனரேஷன் ஸ்பாயில் ஆகிறாங்க. அதனால் ஒழுக்கம் மிக முக்கியம். இன்றைக்கி நீங்கள் உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவனை மதிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒழுங்கினம் தான். ஒழுக்கம் கண்டிப்பாக நமக்கு தேவை.